Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா.
parliament இன்றைக்கு காலையில் கூடியது. முதல்ல ஆபிஸ்வரி வாசிக்கப்பட்டது, அதற்கு பிறகு பன்னிரண்டு மணி வரை ஒத்தி வைக்கப்பட்டது. ஆனா இதற்கிடையில மௌனாஞ்சலி முடித்து எழும் பொழுதே வந்து அதானி மணிப்பூர் என்ற இரண்டு வார்த்தைகள் உடனடியாக parliament வந்து நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு அவைகளுமே இன்றைக்கு நடைபெறவில்லை. நாடாளுமன்றத்தை முடக்குகிறார்கள், புதிய உறுப்பினர்கள் பேசக்கூடாது என்று இப்படியான விஷயங்களை செய்கிறார்கள். நான் எவ்வளவு புதிய உறுப்பினர்களை பேச வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா அதுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக எதிர்கட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு Modi பேசி இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
புதிய உறுப்பினர்கள்னா இப்போது தேர்வு செய்யப்பட்டவர்களா, இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களா, இன்னும் பதவியேற்பு உடனடியாக பதவியேற்கக்கூடியவர்களா? பிரியங்கா காந்தியை சொல்றாரா? அவர் பேச வேண்டும் என்பதற்காக அதை பேச விடாமல் எதிர் எதிர்கட்சிகள் தடுக்கின்றன அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்றாரா அப்படிங்கிறது அவர் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது வருது, அந்த எண்ணம் வருது.
ம்.
ஆனா மகாராஷ்டிரா தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு நாடாளுமன்றத்தை நடத்துவதில் அவர்களிடம் ஒரு தெம்பு இருக்கும், அவங்க வந்து தைரியமாக எதிர்கொள்வார்கள் அப்படின்னு எல்லாம் சில நண்பர்கள் கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
நாடாளுமன்றத்தை எதிர்கொள்வதில் அவங்க தெம்பா இருப்பாங்க அப்படின்னு.
ஆமா.
தொட்டதுக்கெல்லாம் இப்படி லேசா ஏதாவது பிரச்சனை எழுந்ததுனாலே உடனே ஒத்திவைப்பு அப்படின்னு எல்லாம் போக மாட்டாங்கிற ஒரு உணர்வுல சொன்னாரு. ஆனா அப்படி ஒன்றும் மாற்றம் வந்ததாக தெரியல.
ம்.
அப்போ நாடாளுமன்றத்திற்குள்ள இருக்கக்கூடிய நிலைகள்ல எதுவுமே மாற்றம் இல்லை.
ம்.
மக்களவை தேர்தல் முடிவுகள் வரும்போது எப்படி இருந்ததோ, மக்களவை தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் நடந்த அமர்வுகள்லாம் எப்படி இருந்ததோ அதே நிலையில தான் இன்னும் தொடரும் அப்படிங்கிற உணர்வு தான் இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது வருது.
ம். ம். ம்.
மகாராஷ்டிரால தேர்தலில் வெற்றி பெற்றோம் அதனால மாறிடும் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் சோர்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரியான பிக்சர் எதுவும் இதுல இருந்து கிடைக்கல. ஆக்சுவலா பார்த்தா மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் மேஜராக எதே நடந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா ஹரியானால ஜெயிச்சது ஏற்கனவே ஹரியானால அவங்க அவங்க கவர்மெண்ட் இருந்தது, அதுல ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஜம்மு காஷ்மீர்ல ஒரு புதிதாக ஒரு அரசு வந்திருக்கு, அந்த யூனியன் டெரிட்டரியில ஒரு அரசு வந்திருக்குது, அது இந்தியா கூட்டணி சார்பாக அந்த அரசு அமை அமைந்திருக்கிறது.
ம்.
அதுலயும் ஜம்முல அவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்.
ம்.
மகாராஷ்டிராவும் ஜார்க்கண்டும் பழைய நிலைமையிலே தான் அப்படியே இருக்குது. மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி என்ன நிலைமையில இருந்ததோ அதே இதுலதான் இங்க இப்பவும் இருக்கு.
ம்.
மகாராஷ்டிரால மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி நல்ல வெற்றியை பெற்றதுனால சட்டப்பேரவை தேர்தல்லையும் வெற்றி கிடைக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு நடக்கல.
ம்.
மற்றபடி பழைய நிலைமைகள்ல எந்த மாற்றமும் இல்லை. ஜார்க்கண்ட் இந்தியா கூட்டணி கையில இருந்தது, அந்த இந்தியா கூட்டணிக்குள்ளேயே தான் அது நிக்குது இப்போ.
ஓகே. ஓகே.
மும்பை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இருந்தது, அது அவங்க கிட்டே தான் இருக்கு.
ம்.
இப்ப என்ன, bjp சீஃப் மினிஸ்டர், மீதி ரெண்டு பேரும் துணை முதலமைச்சர்.
ம்.
முன்னால சிவசேனா சீஃப் மினிஸ்டர், மீதி ரெண்டு பேரும் துணை முதல்வர் அப்படின்னு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ அந்த மாற்றம் அது அதுல மட்டும் ஒரு மாற்றம் வந்திருக்குது. அது மகாராஷ்டிரா பேரவையை பொறுத்த வரைக்கும் தான்.
ம்.
ஆக இங்க மக்களவையில வந்து எந்த மாற்றமும் இல்லை. இப்ப புதிதாக காங்கிரஸ் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு நாடறிந்த முகம் ஒன்று நாடாளுமன்றத்துல பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு புதிய முகம் கிடைச்சிருக்கிறாங்க.
ம்.
பிரியங்கா காந்தி வந்திருக்கிறாங்க. அது காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறது அதுல அது ஒரு பக்கம் இருக்குது. அது போக பிரியங்கா காந்தியால வந்து பிரியங்கா காந்தி வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் கேள்விகளை கேட்டவர்கள் இருக்கிறார்கள். நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடு எந்தெந்த விதங்கள்ல சரியாக இருக்கு, சரியாக இல்லை என்பதை நாடாளுமன்றத்துல தானே பெரிதாக விவாதிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
அந்த விவாதம் நடக்கக்கூடிய இடம் நாடாளுமன்றம். அதுல ஒரு இப்ப இருநூத்தி முப்பது இடங்கள் வரைக்கும் இவங்க கையில, இந்தியா கூட்டணி கையில இருக்குது. அதுல இப்போ பல தலைவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ராகுல், அகிலேஷ் அப்படின்னு பேசுவதோட சேர்த்து சுப்ரியா அப்படின்னு வரிசையாக பேசுறவங்களோட சேர்த்து இன்னும் சில முகங்கள், வலிமையான முகங்கள் இருந்ததுன்னா, நாடு நாடறிந்த முகங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
அது அதுல இப்போ கொஞ்சம் பிரியங்கா காந்தி வந்திருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்த்திருக்கிறது. சபாநாயகருடைய அணுகுமுறையிலேயோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணுகுமுறையிலேயோ பெரிய வேறுபாடு எதுவும் இல்லை.
ம்.
ஆனா அடுத்து வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்கள் இருக்குல்ல, பீகார், டெல்லி, டெல்லி பீகார் இருக்கு.
ம். ம்.
அதுலயும் அவங்களுக்கு ஒன்று ஒன் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம்னு இருந்ததுன்னா,
ம்.
இதே ஸ்டேட்டஸ்கோ தான் இருந்ததுன்னா அவங்களுக்கு அதுலயும் ஒரு பெரிய பெனிஃபிட் எதுவும் கிடைக்காது.
ம். ஓகே. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கு முன்னாடியே அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. எல்லா கட்சியினுடைய புளோர் லீடர்ஸும் வராங்க. அந்த புளோர் லீடர்ஸ் மீட்டிங்லேயே வந்து அதானி குறித்தும் மணிப்பூர் குறித்தும் பேசணும், அதற்கான நேரத்தை எப்போ ஒதுக்க போறீங்க அப்படின்ற கேள்விகளை எதிர்கட்சி சார்பில் கேட்டாங்க. ஆனா கேட்ட போது அவர்கள் சொன்ன பதில் என்ன, அது பிசினஸ் கமிட்டி பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் முடிவு செய்யக்கூடிய கமிட்டி வந்து அதை முடிவு செய்ய, அதிகாரிகள் வந்து அதை முடிவு செய்வாங்க அப்படின்ற இதை அறிவிச்சுட்டு தான் நகர்றாங்க. இப்ப இதை டிஸ்கஸ் பண்றதுக்கான ஸ்பேஸை எதிர்கட்சிகள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்திலே கேட்டும் அவர்கள் ஒதுக்கி, ஒருவேளை நாள் ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒத்திவைப்பு நடந்திருக்காதுல்ல சார். அத பேசுறதுல அரசாங்கத்துக்கு என்ன தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அது பேசப்பட்டு அது வந்து ஒரு டாக்குமெண்ட் ஆகுது இல்ல அங்க அந்த அவை அவை நடவடிக்கைகள்ல அது பதிவாகுது.
ஓகே. ம்.
அது ஒரு பெயரை சொன்னாலே அந்த அதோட சேர்த்த சினானிம்ஸ், அதோட சேர்ந்த பெயர்களும் வரத்தானே செய்யும்.
ம். ம்.
அதனால அவங்க வந்து அந்த அந்த பெயரையே அவாய்ட் அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க அதானி அப்படின்னு சொன்னீங்கன்னாலே அதுக்கு தொடர்பாக எந்த விவாதமும் நடப்பதற்கு அவர்கள் அனுமதிக்க போவது இல்லை அப்படின்னு தெரியுது.
ஓகே. ம். இல்ல, அவர் வந்து ஒரு சுத்தமான முதலாளி, இவங்க வந்து ஒரு சுத்தமான கவர்மெண்ட். ஒரு சுத்தமான கவர்மெண்ட் சுத்தமான முதலாளியை பத்தி பேசுறது பதிவாகிறது என்ன தப்பு சார்?
ஒரு தப்பும் இல்லை. அபாண்டமாக நீங்க பழி சுமத்துற விதமாக பேசுவீங்க, அது வந்து கரையாக எதிர்காலத்துல யாரும் கருதிவிடக் கூடாது அப்படிங்கிறதுனாலதான்.
ம். ஓகே. இப்ப போன செஷன்லயும் இதே ப்ராப்ளம் இருந்தது சார். நீட் குறித்து rahul gandhi ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இப்ப போன தடவை நீட் அப்படின்றது வந்து ஒரு பெரிய, எனக்கு தெரிந்து இந்தியாவுல இந்த நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகான நாடாளுமன்ற வரலாற்றில் இவ்வளவு நாட்கள் நீட் வந்து அரசியல் பேசுபொருளாக இருந்தது கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தான். இப்போ இந்த தடவை அதே மாதிரி ஒருமித்த குரல்ல அனைத்து கட்சிகளும் வந்து இந்த விஷயத்தை பேசுபொருளா மாற்ற முயற்சி செய்வாங்களா, எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, எதிர்கட்சிகள் அவங்களுடைய முதன்மையான கோரிக்கைகளாக கடந்த காலத்துல இப்போ ஒரு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க பேசிட்டு இருக்கிறத பேசத்தான் செய்வாங்க. அதாவது முறையான சமூக நீதியை மக்களுக்கு வழங்குவதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதையும், நீட் விதிவிலக்கு கேட்கும் மாநிலங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும்,
ம். ம். ம்.
ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய சில அனாமலிஸ சரி செய்ய வேண்டும், சில குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும், இழப்பீடு கேட்டோம் கொடுக்கல, ஃபண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல இல்லாம இருக்குது, மாநிலங்கள்ல நிதி வந்து மிகப்பெரிய அளவுல இல்லாம இருக்குது, அது அதனால ஜிஎஸ்டி மூலமாக வந்த இழப்பீட்டு தொகையை கொடுங்க, இன்னும் ரெண்டு வருடங்களுக்கு கொடுங்கிற கோரிக்கையை வலுப்பெறும்.
ம். ம்.
இப்படி சில விஷயங்கள் எதிர்கட்சிகளை, அதாவது பெடரல் இஷ்யூஸாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டு எதிர்கட்சிகள் கண்டிப்பாக எழு எழுப்புவாங்க.
ம். ம்.
ஆனா அதற்கு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஆளும் தரப்புல இருந்து வந்து எதிர்கட்சிகள் என்ன பேசுகின்றன கேட்டு பதில் சொல்லக்கூடிய
ம்.
தலைவர்கள் எதிர்த்த ஆளும் தரப்புல இருக்காங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல கூட சார், இப்ப கடந்த முறை கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்து பெரிய பேசுபொருளாக மாறியது. எதிர்கட்சிகள் வந்து கோரிக்கை வைத்தார்கள், அதை ஒட்டி நேரம் ஒதுக்கப்படும் என்பது அறிவிக்கப்பட்டு விட்டது, நேரமும் ஒதுக்கிட்டாங்க. ஆனா எதிர்கட்சி வெளிநடப்பு பண்ணிட்டது. பட் ஆனாலும் கூட அரசாங்கம் வந்து கள்ளக்குறிச்சி குறித்து விளக்கம் கொடுத்து அந்த அவையில எதிர்கட்சியிலே இல்லாவிட்டாலும் கூட அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியத்தோடு அந்த விஷயத்தை பதிவு பண்றாங்க. அதுவும் கவர்மெண்ட்டுக்கு பிளாக் மார்க் தான் கள்ளக்குறிச்சி சம்பவம்ன்றது. ஆனா கவர்மெண்ட் வந்து அது குறித்து தான் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றத பேசி பதிவு செய்கிறது. அப்படி கூட இங்க எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? இது வெளியில எதிர்கட்சிகள் தான் இந்த டிபேட் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம். எதிர்கட்சிகள் வந்து பார்லிமெண்ட்டை முடக்குறாங்க, வெளிநாட்டு சதி வந்து பார்லிமெண்ட்டை முடக்குதுன்றாங்க. இந்த parliament முடங்குவதற்கு காரணம் வந்து எதிர்கட்சிகளா அல்லது வந்து ஆளுங்கட்சியா?
முறையான விவாதங்கள் சிறப்பான முறையில நடக்கணும். நாம் கொண்டு வருகின்ற சட்டங்கள் வந்து எதிர்கட்சிகள் உள்ளிட்ட எல்லா கட்சிகளுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து அதுல ஏதேனும் திருத்தங்கள் தேவைப்பட்டால் அந்த திருத்தங்களோடு நாம கொண்டு வரணும்.
ம்.
அதுதான் வந்து ரியல் ஜன ஜனநாயக உணர்வு அப்படிங்கிற மாதிரி பார்வை அவர்களிடம் இருந்தால், ஆளும் தரப்புக்கு இருந்தால் அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனா அவங்க அப்படி இல்ல. அவங்களுடைய ஜனநாயக புரிதல்ங்கிறது இந்த மக்களை எங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, நாங்க ஐந்து ஆண்டுகள் எது வேண்டுமானாலும் செய்வோம், அது நீங்க கேட்டுட்டு தான் இருக்கணும், அதுக்கு நீங்க ஏ அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனாலேயே இந்த நாடாளுமன்ற விவாதங்கள் எதுவும் இல்லாம அமளி அமளிக்கு வந்து எதிர்கட்சியை குறை சொல்லிட்டு மிக குறைந்த நேரத்துல பல மசோதாக்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு போக்கை தொடர்ந்து சில வருடங்களாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரியல் பர்பஸ் ஆஃப் நாடாளுமன்றம் அப்படிங்கிறது வந்து பார்லிமெண்டினுடைய உண்மையான நோக்கங்களை நிறைவேற்றும் விதத்துல நாடாளுமன்றம் செயல்படவில்லை அப்படிங்கிறத சில வருடங்களாக நம்ம நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
பல வருடங்களாகவே இருக்குது.
ம். ம்.
இந்த சில வருடங்கள்ல அதை சரி செய்வதற்கான ஸ்டெப்பே எடுக்கல. சரி செய்வதற்கான ஸ்டெப்பே எடுக்கலன்னா அவங்களை குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, எதிர்கட்சிகளோடு பேசி அதை சுமூகமாக நடத்துவதற்கு தேவைப்பட்ட இடங்களில் விட்டு கொடுத்து கருத்தொற்றுமையை உருவாக்குவதற்கு ஆளும் தரப்புல இருந்து முயற்சி எடுக்கணும்ல.
ம்.
அவங்க எடுக்கல. அவங்களுடைய அஜெண்டா என்னவோ, நாங்க தான் ஆளும் தரப்பாக இருக்கோம், மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அதனால நாங்க சொல்றதை தான் நீங்க கேட்கணும், நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு, முடிந்தால் நீங்க வந்து தோற்கடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு எதிர்கட்சிகளை நோக்கி சவால் விட்டுட்டு அவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அது கவ கவலை தரக்கூடிய ஒரு அம்சம்தான்.
ஓகே.
அது சரியான அணுகுமுறையாக நான் நினைக்கல. இன்னைக்கு இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி அஞ்சு, நாளைக்கு நவம்பர் இருபத்தி ஆறு நாடாளுமன்றத்துல ஸ்பெஷல் செஷன் வேற இருக்கு.
ஆமா. ம்.
இந்திய அரசியல் அரசியல் நிர்ணய சபை வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள், அதாவது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி இறுதி செய்து ஏற்றுக்கொண்ட நாள் இருபத்தாறு
ம்.
நவம்பர். பாருங்க, அதுல உண்டான திருத்தத்தை வந்து நீக்க வேண்டும்னு சுப்பிரமணிய சாமி உள்ளிட்ட சிலர் போட்ட வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. செக்யூலர் அண்ட் சோசியலிசம் இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஒரு செய்தி பார்த்தேன்.
ஆமா.
இருபத்தைந்து இருபத்தாறு ரெண்டுமே வந்து முக்கியமான நாட்களாக இப்போ மாறி இருக்குது இந்திய அரசமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும். அந்த அந்த ஸ்பிரிட் ஆஃப் the constitution சொல்றாங்கல்ல, அந்த அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய ஜனநாயக உணர்வு அது வந்து இந்திய அரசியல் கட்சிகளிடம் எவ்வளவு தூரம் ரத்தத்துல ஏறி இருக்குது அப்படிங்கிறது தான் அடிப்படையான பிரச்சனையாக தெரியுது.
ம். இது ஆனா இன்னொரு பக்கம் ஒரு அயற்சியை ஏற்படுத்துற மாதிரி இல்லையா சார்? இப்போ வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ள எதிர்கட்சிகள் அமளி செய்வதும் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்படுவதும் அப்படின்னு இந்த செய்திகளை தொடர்ந்து விவாதித்திருக்கிறோம். நான் வேலைக்கு வந்து இந்த அஞ்சு வருஷத்துலயும் வந்து தொடர்ந்து இத பேசியிருக்கிறோம் சார். ஆனா இந்த முறை வந்து அதானி மேட்ரு வரும் பொழுதே அது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, என்னப்பா அடுத்து பார்லிமெண்ட் செஷன் அமளி ஒத்திவைப்பு அதானே அப்படின்ற ஒரு அயற்சியையும் அல்லது வந்து ஆஹ் அதன் மீது கவனம் இல்லாமல் போவதும் வந்து அதிகரித்திருப்பது போல தெரியுது. இந்த உணர்வை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இதுதான் கவலை தரக்கூடிய விஷயம். அதானி, மணிப்பூர் அந்த இரண்டு சொற்கள் தானே இன்றும் கூட பிரச்சனையாக இருக்கு. கடந்த காலத்திலயும் இந்த ரெண்டும் தான் பிரச்சனைகளாக இருந்தது.
ஆமா, ஆமா,
இப்போ இந்த ரெண்டு ரெண்டு சொற்கள் பிரச்சனையாக இருக்கு, ரெண்டு பெயர்கள்,
ஆமா sir. To be precise last three இயர்ஸா இந்த ரெண்டு பிரச்சனையும் தான்.
இந்த இந்த ரெண்டு பிரச்சனையும் தான். அதை விவாதிக்கவே மறுக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சிக்கல். இவங்க விவாதிக்கணும்னு வலியுறுத்துறாங்க. அது அதுல அதுல உண்டான ஏரியாவை யார் அதை தீர்த்து வைக்க வேண்டும்?
ம்.
பார்லிமெண்டரி அஃபேர்ஸுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர், கட்சி ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து பேசக்கூடிய சபாநாயகர் கூப்பிட்டாருன்னா சபாநாயகர், பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து எதிர்கட்சிகளோடு எதிர்கட்சிகளோட பேசி ஒரு கருத்தொற்றுமைக்கு சுமூகமா பிசினஸ் அட்வைசரி கமிட்டி வந்து என்ன செய்யணும்னு முடிவு பண்றதுக்கு அது முன்னால ஒரு கான்சென்சஸை உருவாக்கி வச்சிட்டு இருக்கிறது நல்லது.
கிரண் ரிஜிஜு.
அது அதை செய்ய செய்யலையே, பத்து வருடங்களாகவே செய்யல. கடைசி நேரத்துல
ம்.
ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்களுக்குள்ள வேக வேகமாக சட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், மசோதாக்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது குறைபாடுகளோடு கூடிய சட்டங்களாக வழக்குகளாக நீதிமன்றத்துல வந்து நிற்குது.
ம்.
முறையான நீண்ட ஆழமான விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடக்கிறது இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதி சொன்னாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னால ஒரு முறை சொன்னாரு.
ம்.
அது எந்த விதமான எஃபெக்டையும் விளைவையும் ஏற்படுத்தல.
ம்.
அது அது அப்படியே தான் இருக்கு. ஆளும் தரப்பு வந்து எதிர்த்தரப்பை சமாதானம் செய்கிறது அப்படின்னு ஒரு பிராக்டிஸே இல்லை.
அப்போ ஒரு நியூ நார்மலுக்கு நம்ம எல்லாம் பழகிட்டு இருக்கோமா சார்? இனிமேல் இப்படிதான் இருக்க போகுது, நீங்க கேட்கிற எல்லாத்தையும்லாம் இங்க வச்சு டிஸ்கஸ் பண்ண முடியாது, இங்க நடக்க வேண்டிய பிசினஸ் இங்க நடக்கும், பில்லு பாஸ் பண்ணுவோம், அவ்வளவுதான், சும்மா எல்லாத்தையும் எடுத்து இங்க பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்ற அந்த நியூ நார்மலுக்கு நம்ம பழகுறோமா?
பல நியூ நார்மல் வந்துருச்சு இல்ல. இப்போ பார்லிமெண்ட்ரி பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு பாராள நாடாளுமன்ற நிலைக்குழுக்களுக்கு பெரிய அளவுல வேலை இல்லாம போகுது.
ம். ம்.
அது எல்லாம் பேரளவுல நிலைக்குழுக்கள் போடுறாங்க. அப்படி அதுக்கு மேல எஃபெக்டிவா இல்லை.
ம்.
இன்னும் சில நாட்கள் விவாதம் செய்யணும் அப்படின்னு கேட்கும் போதே அவங்க வந்து ரிப்போர்ட்டே கொடுத்துட்றாங்க முடிச்சு அப்படின்னு எதிர்கட்சி உறுப்பினர்கள் சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
இந்த மாதிரியான சிக்கல்கள் பெரிய இதெல்லாம் வந்து சிஸ்டம் மேல அமைப்பு மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு வேலையாக அது போய் நிற்குது.
ம்.
நீதி வழங்கப்படவும் வேண்டும், வழங்கப்பட்டது போல தெரியவும் வேண்டும்னு சொல்றாங்கல்ல, அதுதானே இங்கேயும்.
ம்.
நீங்க மசோதாக்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், நிறைவேற்ற வேண்டும்.
ம்.
அதே சமயம் உங்க மசோதாக்கள் ஒரு ஆழமான விவாதத்துக்கு பிறகு நிறைவேற்றப்பட்டதாக ஒரு தோற்றமாவது வரணும்ல. உண்மையிலேயே அப்படி இல்லைன்னாலும் ஒரு தோற்றமாவது வரணும்.
ம். ம்.
தோற்றம் வந்ததுன்னா அந்த ப்ரெஷர் குக்கர்ல உண்டான வால்வு வால்வு வந்து சரி வேலை செய்யறதாக இருக்கும். அந்த வால்வு வேலை செய்யலைன்னா ஒரு வேளை விபத்துகள் நிகழக்கூடும் அப்படிங்கிறது தான் தியரி.
ம். ம்.
அந்த தியரி படி பார்க்கறதா பார்க்க போனா இங்க அப்படி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ப்ரெஷர் குக்கரே இல்லை. எங்கேயோ சமைத்து கொண்டு வந்த உணவை இங்கு போடுகிறோம், சாப்பிடுங்கள், அதை தவிர உங்களுக்கு எந்த சேயும் கிடையாது அப்படின்னு நடத்துற மாதிரி போகுது.
ஓகே. இந்த தொடர் பிரச்சனைகளுக்கு மத்தியில நாளைக்கு கான்ஸ்டிடியூஷன் டே கொண்டாடப்படுகிறது. ஒருவேளை நாளைக்கு அந்த சென்ட்ரல் ஹால் மீட்டிங்ல வந்து அதானி குறித்து யாராவது ஸ்லோகன் ரைஸ் பண்ணா அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நடக்கிறார்கள் அப்படின்ற செய்தி தேசிய ஊடகங்களில் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை எப்படி பாக்குறீங்க சார்?
அம்பேத்கரை அவமதித்த காங்கிரஸ் கட்சி, அவர் அவர் இருக்கும் போதும் அவரை தேர்தலில் தோற்கடித்த காங்கிரஸ் கட்சி, அவர் மறைந்த பிறகு இரு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும், அதாவது அரசமைப்பு சட்டம் வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் அம்பேத்கர் ஒரு நல்ல அரசமைப்பு சட்டத்தை கொடுத்தார் என்பதற்கு அவரை பாராட்டி பேசுவதற்கு மனமில்லாத காங்கிரஸ் கட்சி அமளி செய்கிறது அப்படின்னு இப்பவே அவங்க என்ன சொல்ல போறாங்கிறத நம்மால கெஸ் பண்ண முடியுது.
ஆ கரெக்ட். அதே போல நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல மோடி வந்து சம்விதான் டே, கான்ஸ்டிடியூஷன் டே பற்றி சுப்ரீம் கோர்ட்ல போய் மோடி பேசுறார் சார். ஆஹ் இதுக்கு முந்த முந்தைய ஆண்டுகள்ல இப்படி எல்லாம் மரபுகள் இருந்ததா அப்படின்றது தெரியல. சந்திரசூட் போனதற்கு பிறகு இப்ப புதிய நீதியரசர் வந்திருக்கிறார், தலைமை நீதியரசர். இப்ப அவர் தலைமையிலான அந்த இதுல பிரதமர் போய் சுப்ரீம் கோர்ட்ல பேசுறது, ஆஹ் இததான் சர்ச்சையாச்சு. போய் விழா, அதாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடியதுதான் சர்ச்சையாச்சு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது கான்ஸ்டிடியூஷன்லயே முதன்மையாக வரக்கூடியதே அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸும், அதுக்கு அதுக்கும் முன்னால கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அந்த மூன்று மூன்று தூண்களும் தனித்தனியானவை, ஒன்றுக்கொன்று சார்ந்து இருக்கக்கூடாதவை, இண்டிபெண்டாக இருக்க வேண்டியவை அப்படின்னு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் வந்து கான்ஸ்டிடியூஷனை பத்தி சுப்ரீம் கோர்ட்ல பேசினால் போதாதா?
ஆமா ஆமா. ம்.
அரசு இந்த அரசமைப்பு சட்டத்தை எப்படி பார்க்கிறது என்பதை பற்றி பிரதமர் போய் பேச போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அங்க போய் சமீப காலங்கள்ல, அதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்துதான்னு தெரியல, இதுக்கு முன்னால நடந்துதான்னு தெரியல, அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ல இருக்கக்கூடிய கோடுகளை அழிக்கிற வேலையும் நடக்குதா அப்படிங்கிறதும் பிரச்சனை. அதனாலதான் அந்த separation of powers, fundamental rights இதெல்லாம் ரொம்ப முக்கியமானவைன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் தனிப்பட்ட ஒரு விவகாரமாக இருந்தால் கூட இரண்டு தலை தலைகளும் இரண்டு தலைமையில இருக்கக்கூடியவர்களும் சந்தித்துக் கொள்வதில் கொஞ்சம் ஒரு கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஓகே.
அதைத்தான் பேசினாங்க சில சில வாரங்களுக்கு முன்னால. பட் யார் எங்க என்ன பேசினாலும் அதுல நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்ற பார்வைக்கே இடம் இல்லாத ஒரு சூழல்ல தானே இருக்கிறோம். அயற்சியாக இருக்காதான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க நீங்க. நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவங்க ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அயற்சி இல்லாமல் சொல்லி கொண்டிருக்கும் போது எதிர்கட்சிகள் அயற்சி அடையக்கூடாதுங்கிறது தானே தியரி இருக்கு.
ம்.
அவங்க அதை கவுண்டர் பண்றது அயற்சி இல்லாம கவுண்டர் பண்ணணும்ல. ஆனா அவங்க வந்து சோர்ந்து போற மாதிரி தான் தெரியுது, அயற்சி ஆகுற மாதிரி தான் தெரியுது.
ஓகே.
ரைட்.
அது அது ஒரு சரியான நடைமுறையாக இருக்காது, அவர்களுக்கு நன்மை பயக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அவங்க வந்து அயற்சி இல்லாம அவங்க சொல்ற தியரிய கவுண்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை மீறி இவங்களே வந்து புதித புதிதாக சில விஷயங்களை முன்கை எடுத்து செய்துகிட்டும் இருக்கணும்.
ம்.
அவங்க இதுல அயற்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி அந்த வேலையை செய்வாங்க? செய்ய முடியாது. இன்னும் வந்து காங்கிரஸ் சாரி காங்கிரஸுக்கு ஆர் எஸ் எஸ் மாதிரி ஒரு வெளியில இருந்து வேலை செய்து கொடுப்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பலனும் இல்லை.
ரைட்.
நீங்க தான் செய்யணும், காங்கிரஸ் தான் செய்யணும். அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? காங்கிரஸ் தான் செய்யணும்.
ரைட். அந்த வேலைகள் நடக்கிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த அயற்சியிலிருந்து மக்களையும் வெளியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது. ஆனா அவங்களே அயற்சிக்குள்ள போறாங்க அப்படின்னா அதை வருத்தமா பாக்குறதா கோபமா எதிர்கொள்றதா அப்படின்ற கேள்விகளோட நாளைக்கு சம்விதான் டே என்று சொல்லப்படுகின்ற கான்ஸ்டிடியூஷன் டேவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம்.
ஆஹ் இன்றைக்கு நடக்க நடந்த எதிர்கட்சிகள் செய்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்ட விதத்துல அவங்க கிட்ட அயற்சி தெரியல. அவங்க வந்து திரும்பவும் தெரியல அவங்க வந்து திரும்பவும் ஃபுல் ஃபிளெட்ஜ்டா அவங்களுடைய தீர்மானங்களை செயல்படுத்தும் விதமாகத்தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது.
தெரியல.
மாநில சில வரும் என்று நம்பிக்கையில வேலை செய்த மகாராஷ்டிரா, ஹரியானா போன்றவை வந்து வராமல் போனாலும் கூட அவங்க வந்து அதை கடந்து நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ரைட். ரைட். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
அப்போ
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி indrakumar.